வரைக்கும் வரல. கார்ல இருந்து இறங்கி வரார். இல்ல கொஞ்சம் மன்னிச்சுக்கிடணும், கொஞ்சம் லேட் ஆயிட்டு. இந்த லேட்டா வந்தவங்க பூரா சொல்ற வார்த்தை தான், கொஞ்சம் லேட் ஆயிட்டு. உடனே சரி பரவாயில்ல, தெரிஞ்ச விஷயம் தானே, நீங்க வர்றதுக்குள்ள ஏன் இந்த டைமை வேஸ்ட் பண்ணணும்னு ஒரு சுச்சுவேஷனை சொல்லி பட்டுக்கோட்டையார ஒரு பாட்டு எழுத சொல்லியிருக்கேன், அந்த லிரிக்ஸ் சரியா இருக்கான்னு கொஞ்சம் வாங்கி ஒருவேளை சில வார்த்தைகளை மாத்தணும்னா திருத்தம் பண்ணி கொடுங்க என்னார். வாங்கி கண்ணதாசன் படிச்சு பார்த்துட்டு பேப்பரை மடக்கி வச்சுட்டு புரட்சி தலைவர்கிட்ட சொன்னாரு, லேட்டா வந்தேன்னு ஒரு 4 அறை அந்த கன்னத்துல அரைஞ்சிருக்கலாம், இப்படி பட்டுக்கோட்டையார் வரிகளை கொடுத்து என்ன அவமானப்படுத்திருக்க வேண்டான்னார். ஏன் தெரியுமா? உள்ள இருந்த பாட்டு என்ன தெரியுமா? போர் படை தன்னில் தூங்கியவன் வெற்றி இழந்தான், போர் படை தன்னில் தூங்கியவன் வெற்றி இழந்தான், உயர் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான், கடை தன்னில் தூங்கியவன் முதல் இழந்தான், கொண்ட கடமையில் தூங்கியவன் புகழ் இழந்தான், உன் போல் பொறுப்புள்ள மனிதரின் தூக்கத்தினால் பல பொன்னான வேலையெல்லாம்.